கை ஊனிக்கிறாங்க.
அமைதி, பேசாத. சைலண்ட், சைலண்ட். பேசாத, கோமதி. அமைதி, சைலண்ட். அமைதி, சைலண்ட். அளவு கடந்த கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாகவே இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத, அமைதியா இருங்க, பேசாத. சைலன்ஸ், சைலன்ஸ். கம்முனுடா கோபால, கம்முனு இருக்க மாட்டேன். அமைதி, சைலன்ஸ். ஞானமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கு முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலங்கள். மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நமது நகர பொதுமக்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து ரசித்து வருகை தந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர் அனைத்து உள்ளங்களுக்கும் தயவு செய்து அளவு கடந்த கூட்டம் இருக்கு. நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு கேட்கும். என்ன பண்ணலாம் அதுக்கு? வேற தொண்டை மாத்திக்கலாமா? தயவு செய்து அமைதியா இருங்க. முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க, அப்பதான் பின்னாடி இருக்கிறவங்க தெரியும். தயவு செய்து உட்காருங்க ஐயா. உட்கார மாட்டீங்களா? சரி, உங்க விருப்பம். இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம். சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன்.
ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். சைலன்ஸ், சைலன்ஸ், விடுண்ணா, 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 விடுண்ணா. அமைதியா இருந்தா நாடகம் பார்ப்பேன். நன்றி, நன்றி. அமைதியாக இருந்து நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் வாங்கி செல். வணக்கம். Silent, silent. ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த சமயபுர மாரியம்மன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகம், ஒரு குடும்பத்து நாடகத்தை நடத்த தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல சின்னவனா வந்தாரு. ஏன் தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்துல சின்னவனா வந்தாரு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் தங்களே சின்னவனா வந்தேனுங்க.
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நாத்தாரு.
தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நாத்தானுங்க.
ஊரை போற்றும் இந்த உலகம் போற்றும் உத்தமன கோமாளி வந்தாருங்க.
ஊரு போற்றும் தமிழ் உலகம் போற்றும் உத்தம கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி நாத்தானுங்க.
ஆட்டமாடி சொந்த பாட்டு பாடி அழகான மேடையேறி வந்தாருங்க.
ஆட்டமாடி ஓட்டமாட்டி பாடி அழகான மேடையேறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டருங்க.
வந்தேனுங்க. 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 வந்தேனுங்க.
நாட்டுப்புற சுத்தி பார்க்க.
வந்தேனுங்க.
நாட்டுப்புற சுத்தி பார்க்க.
வந்தேனுங்க. அங்கே சின்னவனா வந்தேனுங்க.